தமிழ்நாடு ஐந்தாயிரம் கோடி ரூபாய் இழக்குதுன்னு சொல்ற ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரிய தரமாட்டோம்னு சொல்ல எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரிய தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும் மறந்துடாதீங்க கொடுத்து பெறுவது தான் கூட்டாட்சி தத்துவம் அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை அதை கூட புரிஞ்சிக்காதவங்க தான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு தேசிய கல்விக் கொள்கை என்பதே கல்வியை வளர்க்கிறதுக்காக கொண்டு வரப்படல இந்திய வளர்க்க கொண்டு வரப்பட்டிருக்கு நேரடியா திணிச்சா எதிர்ப்பாங்கன்னு கல்விக் கொள்கை மூலமா முலாம் பூசி திணிக்கிறாங்க தாய்மொழி வளர்க்க போறதா ஒன்றிய அமைச்சர் சொல்றார் மாண்புமிகு தர்மேந்திர பிரதான் அவர்களே தாய்மொழி தமிழை வளர்க்க எங்களுக்கு தெரியும் இந்தி மொழியால தங்களுடைய தாய்மொழிகளை தொலைச்சிட்டு நிக்கிறவங்க கிட்ட கேளுங்க உங்க சதித்திட்டத்தோட ஆபத்து புரியும் நீங்க வந்துதான் வளர்ப்பீங்கன்னு தமிழ் உங்ககிட்ட கையேந்து நிக்கல ஒன்றிய அரசியாதீங்க தமிழர்களோட தனித்துவமான குணத்தை மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழத்துக்கு எதிரான எந்த செயல்பாடுகளும் நான் இருக்கிற வரைக்கும் திமுக இருக்கிற வரைக்கும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மக்கள் முன்னேற்ற ஒரு பக்கம் நான் அதுக்கான தடைகளை உடை உடைப்பதை இன்னொரு பக்கம்னு இரு பாதை பாய்ச்சலை இன்றைய தமிழ்நாடு அரசு நடத்தி கொண்டு வருது இது போன்ற தடைகள் எங்களுக்கு புதுசல்ல தடைகள் எந்த பக்கம் இருந்து வந்தாலும் அதை உடனே பழகணுங்க நாங்க என்பதால் வெற்றி பாதையை தொடர்கிறோம் மக்களான உங்களுடைய ஆதரவாளர் வெற்றி என்றென்றும் தொடரும் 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 என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்